பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு நாளாகவும் சந்தோஷமும் சமாதானமும் தேவ பிரசன்னமும் நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சரி, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வசனம் என்ன? நூற்றி இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் முதல் வசனத்தில் உங்களுக்காக அதை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில போராட்டங்கள், பிரச்சனைகள், அதன் மத்தியில் நீங்கள் கலங்கி என்னுடைய குடும்பம் நிலைத்திருக்குமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனையினால் அநேக வேதனைக்குள்ளாக ஆகி நீங்கள் இருக்கலாம். அல்லது பிள்ளைகளை நினைத்து, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து நீங்கள் குழம்பிக் கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலில் உங்களுக்கு விரோதமாக ஆட்கள் எழும்பி நீங்கள் அந்த வியாபாரத்தில் நிலைத்தில்லாமல் உங்களை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இருக்கலாம். அல்லது ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது ஊழியத்தில் ஒரு பெரிய வளர்ச்சியை காண முடியலையே, இந்த ஊழியத்தில் இவ்வளவு தடைகள் என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். அநேக தேவைகள் இருக்கிறது, அதையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில நான் பாவத்தில் விழுந்து கர்த்தருக்கு பிரியமில்லாமல் போய் என்னுடைய ரட்சிப்பையே நான் இழந்து போய் விடுவேனா, அல்லது கர்த்தரை ஆராதிக்க என்னால் முடியலை, விடுதலையோடு நான் சபைக்கு சென்று கர்த்தரை ஆராதிக்க முடியவில்லை, உறவினர்களால் குடும்பத்தாரால் எனக்கு அநேக தடைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, தன்னை நம்பக்கூடிய தம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லா போராட்டங்கள், உபத்திரவங்கள், நெருக்கடிகள், தடைகள் இதன் மத்தியில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் என்பதாக தேவன் சொல்லுகிறார். அப்படித்தான் அவர் நம்மை பார்க்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த மனுஷன் பாக்கியவானாக அவன் இருக்கிறான் என்று சொல்லி சொன்னாக்கா, நம்பிக்கை என்கிறது என்ன? கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து பொறுமையாக காத்திருக்கிறதுக்கு பெயர்தான் நம்பிக்கை. ஆனால் பிசாசானவன் உங்களுக்குள்ளாக பயத்தை கொடுத்து தீமை நடந்து விடுமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து குழம்பி போக செய்து விடுவான். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலியமாக, இந்த வாக்குத்தத்த வார்த்தையின் மூலியமாக நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அவர் மேலே நம்பிக்கை வைக்கும்படிக்காக அவர் செய்கிறார். வசனத்தை வாசித்து கர்த்தர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு அன்பானவர், என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், அவருடைய வாக்குத்தத்தங்கள் அவர் எவ்வளவு உண்மை உள்ளவராக இருக்கிறார் அப்படி என்கிறத தியானித்து பாருங்க. அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை பெருகும். கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவரை பாடல் பாடி துதித்து பாருங்க. உங்களுக்குள்ளாக தேவன் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை பெருகும். ஆவியில நிரம்பி பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக அந்நிய பாஷையில நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த நம்பிக்கையின் தேவன் நமக்குள்ளாக விசுவாசத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம் அது நிலைத்திருக்கும். உங்களுடைய கணவர் உங்களோடு கூட நிலைத்திருந்து உங்கள் குடும்பத்தில் அந்த சந்தோஷம் பெருகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய மனைவி உங்கள் வீட்டில் உங்களோடு கூட அவள் நிலைத்து இருப்பார்கள். கர்த்தர் அதை இன்றைக்கு அந்த நம்பிக்கையை உங்களுக்கு அவர் தருகிறார். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வீட்டில் நிலைத்திருந்து உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் ஒழிந்து போகிறது இல்லை. உங்களுடைய சத்துருக்கள் விரும்புகிறபடி நடக்க போகிறது கிடையாது. கர்த்தர் உங்களை உங்களுடைய வியாபாரத்தில் நிலைத்திருந்து அதில் பெருகச் செய்ய போகிறார். ஊழியத்தில் நீங்கள் நிலைத்திருந்து கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக அதிக அதிகமாக நீங்கள் கனியை கொடுக்க போகிறீர்கள். பிரியமானவர்களே, ரட்சிப்பின் வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒரு திராட்சை கொடியைப் போல திராட்சை செடியாய் இருக்கிற அவரோடு இணைந்து அதிகமாக கனி கொடுப்பீர்கள். நீங்கள் விழுந்து போகிறது இல்லை, உங்கள் கால்கள் சறுக்கி போகிறது இல்லை. கர்த்தர் உங்களை நிலைத்திருக்க பண்ணுவார். அதுதான் அந்த வாக்குத்தத்தம். கர்த்தரை நம்புகிறவர்கள் சீயோன் பர்வதத்தை போல என்றென்றைக்குமாய் நிலைத்து இருப்பார்கள். அப்படி நான் அவர் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது அடுத்த வசனமே சொல்லுகிறது, அப்படிப்பட்ட தம்முடைய பிள்ளைகளை கர்த்தரே பர்வதத்தை போல அவர் சூழ்ந்து கொள்ளுகிறாராம். பாருங்க, அநேக புயல்கள், இந்த சூறாவளி காற்றுகள், கடல் கொந்தளிப்புகள் அப்படியெல்லாம் உண்டாகிவிடும் பொழுது பெரிய பெரிய கட்டிடங்கள் இடிந்து விழலாம், அநேக மரங்கள் விழுந்து போய்விடும். இப்படியாக நடக்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் பர்வதங்களை பார்க்கிறீங்க இல்லையா, அவைகள் காலம் காலமாக என்றென்றைக்குமாய் அப்படியே நிலைத்திருக்கிறதாம். ஆகையினால இன்றைக்கு நீங்கள் கர்த்தர் மேலே அந்த வைக்கிற நம்பிக்கையில உறுதியாய் இருங்க. கர்த்தரே உங்களுடைய நம்பிக்கையாக அவர் இருந்து அவர் உங்களை பலப்படுத்தி நிலைத்திருக்க பண்ணுவார். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் உம்மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையினால நாங்கள் பர்வதங்களைப் போல நிலைத்திருப்போம் என்று சொல்லி நீர் வாக்கு பண்ணுகிறீரே. நாங்கள் அப்படியாய் உம்மேல நம்பிக்கை வைத்து விடும் பொழுது நீரே எங்களை பர்வதமாக சூழ்ந்து கொண்டு எந்த சூறாவளி காற்றுகளாக ஆனாலும் சரி, எந்த புயல்கள் ஆனாலும் சரி, எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ளுகிற தேவனப்பா. இன்றைய நாளில் இந்த ஜபத்தில் இணைந்து எங்களோடு கூட இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் கர்த்தர் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை பெருகும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் பயப்படுகிற காரியங்கள் அவர்களுக்கு நடக்காதபடிக்கு அவர்கள் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற அந்த நன்மையான காரியம் இந்த நாளிலே அவர்களுக்கு வாய்ப்பதாக. கர்த்தர் இந்த நாளிலே அவர்கள் நம்பிக்கையை பலப்படுத்தும்படிக்காக ஒரு அற்புதத்தை காண செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.